Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, பாரதி ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்து ஒரு செம்ம டயர்டாக சோஃபாவில் உட்காந்துட்டே தூங்கிடுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அறிவு, பார்வதி, ஸ்வேதா டைனிங் டேபிளில் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி வர்றதை பார்த்து மூணு பேருமே சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் ஆதி பார்த்தீங்கன்னா பாரதி பக்கத்தில் போயிட்டு பொறுமையாக அவங்களோட பேக்கெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு பாரதிக்கு பின்னாடி போயிட்டு அவங்களோட தலையை வந்து பிடிச்சி விட்டுட்டு இருப்பாங்க. இதை பார்த்த ஸ்வேதா செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ பாரதி கண் முழிச்சிட்டு என்ன ஆதி பண்ணுறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ஆதி வந்து நீங்கள் பேசாமல் அமைதியாக படுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திரும்பவும் தலையை பிடிச்சி விட்டுட்டு இருப்பாங்க. இதை பார்த்து அறிவு பார்வதியில் செமையாக டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி வந்து பாரதி கிட்ட அப்படியே ஒரு நிமிஷம் உட்காருங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக கிச்சனுக்கு போயிட்டு காஃபி போட்டு கொண்டு போயிட்டு பாரதி கிட்ட கொடுப்பாங்க. இதையும் பார்த்த உடனே பார்வதி பாருங்க என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கான் அப்படின்வாங்க. என்ன பண்ணுறது அமைதியாக இரு அப்படின்னு வந்து அறிவு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ பாரதி வந்து ஆதிக்கிட்ட எதுக்கு இதெல்லாம் நான் பார்த்துக்க மாட்டேனா அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஆதி வந்து ஆஃபீஸில் நீங்கள் உங்களோட வேலையை பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் இது வீடுங்க, உங்களை நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது என்னோடய பொறுப்பில், அதனால் நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது, ரிலாக்ஸ்டாக இருங்க, இந்த காஃபி நீங்கள் குடிங்க இந்தாங்க அப்படின்னு வந்து கொடுப்பாங்க. அப்போ பாரதியும் பார்த்தீங்கன்னா அதுக்கிட்ட காஃபி வாங்கி குடிச்சிட்டு அப்படியே சந்தோஷப்பட்டு பார்த்துட்ருப்பாங்க.